அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்தின் ஐந்தாம் தேதி சனிக்கிழமை, அதுவும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாவது சனிக்கிழமை. இந்த நாளில் பெருமாள் வழிபாடு நீங்கள் செய்யும்போது கூடவே ஒரு குறிப்பிட்ட பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதாவது கல்லுப்பின் மீது ஒரு பொருள் வந்து வைக்க சொல்லியிருந்தேன். அது செய்வதன் மூலமாக நிச்சயமாக இது வரைக்கும் நீங்கள் வேண்டி நிறைவேறாத வேண்டுதல் கூட சீக்கிரமாகவே வந்து நிறைவேறுவதற்கு நூறு சதவீத வாய்ப்பு வந்து உண்டு. ஏன்னா இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமையோடு சேர்ந்து நமக்கு நரசிம்மருக்குரிய சுவாதி நட்சத்திரமும் இருக்குது. அதனால் சீக்கிரமாகவே வந்து நிறைவேறும். அது என்ன பரிகாரம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கான முழு வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா இப்போ இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோவுடைய லிங்க் நான் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இது தவிர நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பொடியை வந்து நம்முடைய பீரோவில் வைப்பதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது குறித்தும், அதுபோல் ரெடி பண்ண முடியாதவங்க கையில் வரைய வேண்டிய சிஜில் சிம்பல் குறித்தும் சொல்லியிருந்தேன். இப்போ இந்த ரெண்டு வீடியோக்களையுமே நீங்கள் பாருங்கள். இது ரெண்டில் எது உங்களுக்கு வந்து செய்வதற்கு வசதிப்படுதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடைங்க. ஆனால் ஏதாவது ஒன்று நிச்சயமாக வந்து பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி ரெண்டு சிறப்பு சேர்ந்து இருக்கிறதுனால யாருமே வந்துட்டு இதையே தவற விடாதீங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ரெண்டு விதமான மெத்தட்ஸ் வந்து தான் சொல்லித்தர போகிறேன். இந்த மெத்தடை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன வேணுமோ அது உடனே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான முறை குறித்து சொல்ல போகிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பணவசியத்துக்காக சொல்ல போகிறேன். நீங்கள் இது ரெண்டையுமே செய்யலாமா அப்படின்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். ரொம்ப நல்ல பலன் தான் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இதுக்கு எந்த ரூல்ஸும் இல்லை அப்படிங்கும்போது பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க, சமைச்சிருந்தீங்க, நாங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்க அப்படின்னு எதுவாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி நீங்கள் உங்களுடைய வீட்டிலே இல்லை, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் அங்கேருந்தும் வந்து தாராளமாக செய்யலாம். எந்த ரூல்ஸுமே கிடையாது. அடுத்து எந்த நேரத்தில் இதை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனேயுமே கூட நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி நாள் நமக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்கிறதுனால இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். ஒருவேளை இன்றைக்கி உங்களால் செய்யவே முடியலன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு எப்போ வசதிப்படுதோ அப்போ கூட நீங்கள் செய்யலாம். நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, இது எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தலாம். முதல்ல வந்து நம்மளுடைய எப்பேற்பட்ட கோரிக்கையும் நிறைவேறுவதற்குண்டான ஒரு மெத்தடை வந்து சொல்லிடுறேன். அதன் பிறகு பணவசியத்தை பற்றி சொல்கிறேன். இப்போ இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில், ரெட் கலரில், ப்ளூ கலரில் மூணு கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. வேறு வந்துட்டு நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். அதாவது பிளாக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். இந்த மூணில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை எடுத்துகிட்டு வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இப்போ யாருக்கிட்டேயும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை நல்லா வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து விடுங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தண்ணீர் வந்து குடிங்க. இப்போ எந்த மாதிரி கோரிக்கை உங்களுக்கு உடனடியாக நிறைவேறணும், அதாவது இது நடந்துச்சுன்னா போதும் எனக்கு எல்லாமே வந்து ஈஸியாக முடிஞ்சிரும் அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இது வரைக்கும் நடக்கவே இல்லை அப்படின்னு இருக்கிற ஏதாவது ஒரு விஷயம், அப்படி ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நடக்கணும்னு முதல்ல வந்து சங்கல்பம் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் மணிக்கட்டு பகுதி, ரிஸ்ட் பகுதியில் நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. Seven two one two nine one eight four. இதாங்க அந்த நம்பரை ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இதை வந்து உங்களுடைய இடது கை மணிக்கட்டு பகுதியில் வந்து எழுதிக்கோங்க. எழுதி முடித்த கையோட இதை நல்லா வந்து உங்களுடைய ஆள்காட்டி விரலால் டேப் பண்ணி விடுங்க. அதாவது இப்போ இடது கையில் எழுதியிருக்கீங்க, வலது கை ஆள்காட்டி விரல் இருக்குது இல்லையா, லெஃப்ட் ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கர், அதை வச்சு இப்படி தட்டி ஆக்டிவேட் பண்ணிவிட்டு அந்த பர்டிகுலர் கோரிக்கையானது நிறைவேறிட்ட மாதிரி வந்து நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அது எந்த மாதிரி கோரிக்கையாக இருந்தாலும் சரி, அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். அதன் பிறகு எப்பெல்லாம் உங்களுக்கு இந்த நம்பரை பார்க்க முடியுமோ அப்பெல்லாம் பாருங்கள். அப்பெல்லாம் நடந்து முடிச்சிட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள். இந்த நம்பரை மனதுக்குள்ளறையாவது இப்போ எப்படி நான் தனித்தனியாக சொன்னனோ அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நடுவில் அழிஞ்சிடுச்சுன்னா திரும்பவும் ஒரு முறை கூட நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த மெத்தடு பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட கோரிக்கையும் நிறைவேறுவதற்கு இதையும் நீங்கள் வந்து பண்ணுங்கள். அடுத்து சொல்லக்கூடிய முறையும் நீங்கள் பண்ணுங்கள். அது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பணவரவிற்குண்டான ஒரு மெத்தட் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது யாருக்கெல்லாம் வந்து கையில் பணம் தங்க மாட்டேங்குதோ, பணம் வந்து சேர மாட்டேங்குதோ, எப்போ பார்த்தாலும் பணத்துக்கு தட்டுப்பாடு வருது, பண கஷ்டம் வருது, ஒரு உதவின்னு போய் யாருக்கிட்டையாவது பணம் கேட்டால் கூட அவங்க வந்து கையில் வச்சுக்கிட்டே எனக்குன்னா வந்து தரமாட்டேங்கிறாங்க, இல்லை தரேன்னு சொல்லி வர வச்சுட்டு தரமாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது எது மாதிரி இருந்தாலும் சரி, அந்த பணத்தை நம்ம தேடி வருவதற்கான ஒரு அற்புதமான மெத்தடு தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இதுக்கு நமக்கு தேவையானது நம்மளுடைய மொபைல் ஃபோன் தான். இப்போ ஏன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா மொபைலும் கையுமா தான் இருக்கும். இதுக்கு வந்துட்டு நீங்கள் ஸ்மார்ட் ஃபோன் தான் வச்சுருக்கணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் கிடையாது. சாதாரணமாக இந்த பட்டன் ஃபோன் வச்சுருக்காங்க பாருங்கள், அவங்களுமே இதை வந்துட்டு செய்யலாம். ஃபோனுன்ட்டு ஒன்று இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இதுக்கு நமக்கு தேவையானது க்ரீன் கலர் அல்லதுனா ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை வந்து எடுத்துக்கோங்க.
உங்களுக்கு ரெண்டுமே கிடைக்கல அப்படிங்கும்போது ப்ளூவையும் வந்து பயன்படுத்திக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. இப்போ ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான ஒயிட் ஷீட் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அன்ரூல்டு ஷீட்டாக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேப்பரில் நான் சொல்லக்கூடிய இந்த மணி அஃபர்மேஷனை வந்து நீங்கள் எழுதணும். நான் இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுலேயும் வந்து சொல்கிறேன். எது உங்களுக்கு வசதிப்படுதோ அதில் வந்துட்டு எழுதிக்கோங்க. I attract money, I am a money magnet. இப்போ இதை தமிழில் எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பணத்தை ஈர்க்கிறேன், பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன். நான் பணத்தை ஈர்க்கிறேன், பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன். இப்படி வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதுக்கு கீழே வந்து ஃபைவ் டூ ஜீரோ கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டு எயிட் ஜீரோ எயிட் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டு செவன் ஃபோர் ஒன் இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. Five two zero eight zero eight seven four one இதை வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு இப்போ இதுக்கு கீழே ஒவ்வொன்றுக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா மூணு மூணு நம்பரை நம்ம எழுதி கீ பக்கத்தில் வந்து ஸ்பேஸ் விட்டுருக்கோம். இப்போ நீங்கள் அந்த மூணு நம்பருக்கு கீழே இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் இந்த நம்பருக்கு கீழே டாலர் சிம்பிள் வந்து போடணும். இந்த டாலர் சிம்பிள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான ஒரு பெஸ்ட்டான சிம்பிள்னு சொல்லலாம். ரெய்க்கியில் வந்துட்டு இதை அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. நல்ல ஒரு பண வரவை ஈர்த்து கொடுக்கும். இப்போ மூணு விதமாக நம்ம கேப் விட்டு எழுதியிருக்கிறோம் இல்லையா, அப்போ இந்த மூணு டாலர் சிம்பிள் வந்து நம்ம இது போல் வந்து போடணும். அடுத்தது கொஞ்சம் பட்டை பொடி வந்து நமக்கு தேவைப்படுது. அதாவது சின்னமன் பவுடர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து தேவைப்படுது. இப்போ பவுடராக உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் பட்டை பொடி இல்லை அப்படின்னா ஒரு சிறு துண்டு பட்டையை எடுத்துட்டு அதை மிக்சர் ஜாரில் போட்டோ இல்லை ஒரு நல்ல கல் வச்சு கொட்டியோ பவுடரை வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இப்போ அந்த பவுடரை வந்து இந்த பேப்பருக்குள்ளே வந்து கொட்டிடுங்க. கொட்டிட்டு இப்போ இந்த பேப்பரை நீங்கள் இந்த பவுடர் வந்து சிந்தாத மாதிரி ரோல் பண்ணுங்கள். அதாவது நல்லா வந்து மடிச்சுக்கோங்க. ஒரு சின்ன சதுர அளவில் இந்த பேப்பர் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். வந்து நல்லா இதை வந்து ரோல் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு நல்ல ஒரு பண வரவு ஏற்படுற மாதிரி ஒரு நிமிடம் வந்து கற்பனை பண்ணுங்க. அதன் பிறகு நீங்கள் இதை வந்து உங்களுடைய மொபைலுக்கு கவர் போட்டிருப்பீங்க இல்லையா, அந்த கவருக்குள்ளே வந்து நீங்கள் இதைய இன்சர்ட் பண்ணிக்கோங்க. அது டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிஞ்சாலும் பிரச்சனை இல்லை, தெரியாத மாதிரி இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. மொத்தத்தில் அது உங்களுடைய மொபைலினுடைய பேக் சைடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எந்த மொபைலாக இருந்தாலும் சரி அந்த கவருக்குள்ளே இதை நீங்கள் போட்டு வைக்கணும், அவ்வளவே தான். இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் வேணாலும் இருக்கட்டும். இப்போ இந்த பேப்பர் வந்து கிழிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது வேணால் இதை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தடுங்க. நம்மளுடைய மொபைல் இருந்துச்சுனாவே போதும், நம்மள வீட்டுக்கு வந்துட்டு காசு வந்து தேடி வரும். இதனால் நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக இப்போ நம்ம செலவு பண்ணி இந்த மெத்தடை வந்து செய்ய போகிறதில்ல. அதனால் எல்லாருமே செஞ்சு பலனடைங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.